வணக்கம், நான் TRENDING TRADERS Tamil Parthiban. இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. என்னென்னா, இன்னையோட நம்ம TRENDING TRADERS Tamil channel ஆரம்பித்து 3 வருஷம் முடிஞ்சு நாளைக்கு 4வது வருஷத்தில் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த 3 வருஷத்தில் நாம் ஒன்றும் பெருசாக வீடியோ போட்டுடல. சராசரியாக ஒரு 71 வீடியோ போட்டிருக்கிறோம். வருஷத்தில் ஒரு 71 வீடியோ தான் போட்டிருக்கிறோம். ஆனால் ஏறக்குறைய நம்ம போட்ட வீடியோஸுக்கு வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்கள் வந்து மிகச்சரியாக இல்லைனாலும் ஓரளவுக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போது இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த பொருளாதாரம் இதெல்லாம் பற்றி பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்மளுக்கு வியூஸ் வராது அப்படின்னு தெரிஞ்சே ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் நம்ம சேனல். என்ன பிரச்சனைனா, நம்ம ஆளுகளுக்கு நீங்கள் பொருளாதாரத்தை பற்றி பேசுனீங்கன்னா பெருசாக வந்து ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க. இந்த இன்ஃப்ளேஷனு, GDP, அது இது இதெல்லாம் பற்றி பேசுனீங்கன்னா ஒருத்தரும் பெருசாக வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒருத்தர் 2 பேர் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு சினிமாவை பற்றியோ, ஒரு நடிகர் நடிகைகள் அவங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பற்றியோ அந்த மாதிரியான ஒரு வீடியோக்கெல்லாம் போட்டீங்க அப்படின்னா வியூஸ் வந்து பிச்சுக்கும். ஆனால் இந்த மாதிரி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி இந்த எக்கனாமிக்கலாக வேறு ஏதாவது ஒரு விஷயம், அந்த மாதிரியான விஷயங்களை போடுறப்ப வந்து பெருசாக வந்து வியூஸ் வராது. இந்த மாதிரி சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே தெரியும், இது பெருசாக வந்து வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல்ஸ் தான் இங்கே ரொம்ப அதிகம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பெருசாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம் வந்து விரும்புகிறதும் இல்லை. அது நம்ம மேலே தப்பா அப்படின்றதும் தெரியலை. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சினிமா NEWS நிறைய பார்ப்போம், அல்லது சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகள் நிறைய பார்ப்போம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பொலிட்டிக்கல் டிபேட்ஸு அந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம் வந்து பார்ப்போம். அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து செல்ஃப் க்ரோத்து அந்த மாதிரியான விஷயங்கள் மேலே வந்து நம்ம பெருசாக வந்து ஆர்வம் காட்டுறதில்லை. ஓகே, அது வந்து நம்ம வந்து பாரம்பரியமாக வந்து இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோங்கிறதுனால அதில் ஒன்றும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து 3 வருஷம் முடிஞ்சுது, 4வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க, என்னத்தை பெருசாக என்னத்தை கிழிச்சிட்டாங்க, என்னத்துக்கு இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஸ்பெஷல் வீடியோ போடணும்னு நமக்கு சொல்லி தோணுது காரணமே, காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த business line, Hindu business line ஒரு இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்துருந்துச்சு. அதாவது ஆக்சுவலாக இது வந்து இந்த நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃபீஸிலிருந்து, அதாவது தேசிய புள்ளியியல் அலுவலகம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் டேட்டா கொடுத்துருக்குறாங்க. அதாவது 10 மாதத்தில் இல்லாத அளவுக்கு நம்மளுடைய பணவீக்கம் வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னு அந்த டேட்டா வந்து சொல்லுது. அதாவது 4.85% வந்து நம்ம இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து குறைஞ்சிருக்குது, அது இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னு அவங்க வந்து ஒரு டேட்டா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்களே, அதாவது வந்து இந்த பொருளாதாரத்தை பற்றி பேசுகிற இந்த எக்கனாமிஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து வேறு நிறைய பேங்கர்ஸு இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த 10 வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இது மார்ச் மாதத்தினுடைய இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சிருக்குது. லாஸ்ட்டு பிப்ரவரியை கம்பேர் பண்ணுறப்போ கம்பேரிட்டிவாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பெரிய லெவலெல்லாம் ஒன்றும் குறையல, 5 பாயிண்ட் சம்திங்லேருந்து இது வந்து 4.85 வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வந்து ஹீட்டு, அதாவது வெயில் காலங்கிறதுனால அந்த ஃப்ரூட்ஸு, அது மற்ற இந்த கிராசரி ஐட்டங்கள் இதெல்லாம் இதனுடைய விலையெல்லாம் வந்து ஏறிச்சு அப்படின்னா மறுபடியும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த புள்ளியியல் விவரம் தான் நம்ம ஆளுகளுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து இது இந்த NEWS சேனல்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, எல்லா நியூஸையும் படிச்சு எல்லா நியூஸையும் வாசிச்சிருவான். வாசிச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை வந்து இப்படி போயிருக்குது, அப்படி போயிருக்குது அப்படின்னு சொல்லி, ஏறி இருக்குது, இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லுவான்னா, அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பண வீக்கம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த பண வீக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னா, நம்ம ஆளுக்கு பண வீக்கம் அப்படின்னாலே வந்து பார்த்தோன்னா ஓ ஏதோ பணம் வீங்கிருச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இந்த பண வீக்கம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஆப்பிளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய்க்கு வாங்குறீங்க. அதே ஆப்பிளை வந்து இந்த மாதம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாய் ஆகிடுது. அப்போ 150 ரூபா கொடுத்து போன மாதம் வாங்குனீங்க, இந்த மாதம் வந்து 160 ரூபாய் ஆகிப்போச்சு. அப்போ எவ்வளோ வித்தியாசம்? அதே ஆப்பிள் தான், அதே 1 kg தான். அப்போ அது வந்து ஒரு 10 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்போது இது என்னாச்சு, ஆப்பிளுடைய இன்ஃப்ளேஷன், அதாவது நீங்கள் கொடுக்குற விலை வந்து ஆப்பிளுக்கு கொடுக்குற விலை வந்து அதிகமாகி போச்சு. அப்போ அதிகமாச்சுன்னா இப்படி ஒவ்வொரு பொருளையும் ஃபுட்டு, இந்த உணவுப் பொருட்களுடைய விலை, அல்லது வெஜிடபிள்ஸு, இந்த ஃப்ரூட்ஸு, இதனுடைய விலை ஏறுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் எல்லா பொருளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கம்மியாயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டாஸ் வந்து மாற்றி மாற்றி இந்த புள்ளியியல் தரவுகள் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போது நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுது. இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகமானால் மட்டுமே ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடையுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றது எல்லா எல்லா செக்டாரினுடைய உற்பத்தியும் சேர்ந்து அந்த உற்பத்தி வந்து அதிகமாச்சு அப்படின்னா நம்ம நாடு வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போது இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றது வந்து ஒரு சரியான இண்டிகேட்டரா, பொருளாதார வளர்ச்சியில் ஒரு சரியான இண்டிகேட்டரா அப்படின்னு பார்க்கணும். இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட நீங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏறிட்டே போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மனிதனுடைய வாழ்க்கை தரம், ஒரு சராசரி மனுஷனுடைய வாழ்க்கை தரம் உயரலை அப்படின்னா இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்னதான் அதிகமாயிட்டே போனாலும் அதனால் என்ன பிரயோஜனம்? 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. அப்போது இந்தியாவுடைய PER- CAPITA தனிநபர் வருமானம் உயர்ந்தால் மட்டுமே ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு நாம் வந்து எடுத்துக்கலாம். சரியா? இப்போ ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னா தனிநபர் வருமானம் வந்து அதிகமாகணும். இப்போ தனிநபர் வருமானம், நம்ம நாட்டினுடைய தனிநபர் வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10 வருஷத்துக்கு முன்னால் வந்து ஒரு 85,000 அந்த 85,000 சம்திங்ஸ் அதில் தான் இருந்துச்சு. பட் இந்த லாஸ்ட்டு 10 இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 100% வளர்ச்சி அடைஞ்சு லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் 1,72,000 தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குது அப்படின்னு ஒரு புள்ளியியல் விவரம் வந்து சொல்லுது. இந்த 1,72,000 அப்படின்றத 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா, அது ஆக்சுவலாக அந்த 12ஆல் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் வந்து ஒரு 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 இந்திய குடிமகன் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படின்ற விஷயம் தெரியும். இப்போ இந்த தனிநபர் வருமானம் உயராமல் பொருளாதாரம் உயர்ந்தது அப்படின்னா, பொருளாதாரம் உயர்வடைஞ்சிருச்சு, GDP வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு சரியான இண்டிகேட்டரா அப்படின்றது வந்து தெரியல. தனிநபர் வருமானம் உயரணும், மக்களுடைய வாழ்க்கை தரம், ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை தரம் உயராமல் ஒரு பொருளாதாரத்தை வந்து உயர்வு வளர்ந்துட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இப்போ இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் இப்போ சமீபத்தில் நம்ம எடுத்த நம்மக்கிட்ட வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா தரவுகளே வந்து மிகச்சரியான தரவுகள் இல்லை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 1,72,000 ரூபாய் வந்து நம்மளுடைய தனிநபர் வருமானம் இருக்குது அப்படின்னா இது ஸ்டேட்டு, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து வித்தியாசப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் வந்து இதே தனிநபர் வருமானத்தை வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து இதே 1,72,000 ரூபாய்னு கேட்கக்கூடாது. மகாராஷ்டிராவில் வந்து இதை விட அதிகமாக இருக்குது, தமிழ்நாடு வந்து அடுத்த இடத்துல இருக்குது, அது அப்படி வந்துகிட்டே இருக்குது, கேரளா அப்படி வந்துகிட்டே இருக்குது. ஆனால் இந்த சராசரி இந்தியனுடைய தனிநபர் வருமானம் 1,72,000 ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 1,72,000 ரூபாய் தனிநபர் வருமானம்ங்கிறது 200 நாடுகளை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ நம்ம இந்தியா 129வது இடத்துல இருக்குது தனிநபர் வருமானத்தில்.
பட் ஆனால் அதே நேரத்தில் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் நம்ம ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவோம். ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம், நம்ம பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவாங்க, நம்ம வந்து ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம், ரொம்ப சீக்கிரத்தில் மூணாவது வர்றோம், அத்தனை ட்ரில்லியன் நம்ம வந்து உற்பத்தி பண்ண போகிறோம், அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் தனிநபர் வருமானம் உயராமல் அந்த வளர்ச்சி வந்து பொருளாதார அந்த நீங்கள் என்ன வேறு என்ன உயர்ந்தாலும், அதாவது வந்து நாம் அஞ்சாவது பொருளாதாரம், ரெண்டாவது பொருளாதாரம், மூணாவது, ஒன்றாவது பொருளாதாரம், அப்படி எந்த பொருளாதாரமாக இருந்தாலும் அந்த பொருளாதார வளர்ச்சினால எந்த விதமான பிரயோஜனமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தனிநபருடைய வருமானம் வந்து அதிகமாகணும். இதில் தனிநபருடைய வருமானம் அதிகமாகாமல் போகிறதுக்கு இப்போ மற்ற நாடுகள்லாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னு இந்த லக்சம்பர்க் அப்படின்னு சொல்லி ஒரு நாடு இருக்குது, அதுதான் வந்து நம்பர் 1. இப்போ இந்த தனிநபர் வருமானம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தை எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா கோயம்புத்தூரினுடைய மொத்த வருமானத்தை அதனுடைய மக்கள் தொகையால் நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் வந்து PER- CAPITA, அதாவது தனிநபர் வருமானம். இந்த தனிநபர் வருமானத்தினுடைய குரோத் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி வந்து இருக்குது. அதான் நான் முதலே சொன்ன மாதிரி 200 நாடுகளில் பண்ணப்பட்ட சர்வேல நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 129வது இடத்துல இருக்குது. ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் PER- CAPITA 129வது இடத்துல இருக்குது. இப்போ இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய செல்வம், அதாவது இந்தியாவினுடைய வளங்கள் 1% மக்கள்கிட்ட 45% ஆஃப் அசட்ஸ் இருக்குது. 1% மக்கள் 45% அசட்ஸ் வந்து அவங்க கிட்ட தான் இருக்குது. பாக்கி இருக்கிற 3% பாக்கி இருக்கிற அசட்டில் 3% அதாவது இந்த middle class, lower middle class அப்படின்னு சொல்லி சொல்கிற 50% ஆஃப் பீப்புள்ஸ் கிட்ட தான் பாக்கி இருக்கிற அசட்ஸ் வந்து இருக்குது. இப்போது 1% மக்கள் வந்து 45% வளத்தை வந்து வச்சு செல்வத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த செல்வம் அப்படின்றதே ஒரு சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது, புள்ளியியல் விவரம் சொல்லுது. என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் வந்து செல்வம் பரவலாக்கப்படலை, அதுதான் இந்தியாவுடைய PER- CAPITA வந்து உயராத காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வம் பரவலாக்குறது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த செல்வத்தை பரவலாக்குறது அப்படின்ற விஷயம் இதுக்கு ஒரு கதை சொன்னால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
செல்வம் அப்படின்றது ஒரு இடத்துல தங்கிட்டே இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு நாட்டை ஹியூமன் பாடி, அதாவது மனிதனுடைய உடல் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த செல்வங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் மாதிரி எல்லா இடத்துக்கும் ஓடிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல வந்து தங்கிருச்சு அப்படின்னா அது வந்து நோய், கரெக்டா? அந்த மாதிரி தான் இந்த செல்வங்கிறது எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு 100 ரூபா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் அது 100 ரூபா தான். அது ஒரு 5 பேர்த்துக்கிட்ட போயிட்டு வந்துச்சு அப்படின்னா 500 ரூபாயாக மாறிடும். அதுதான் இந்த செல்வத்தினுடைய சிறப்பு. இப்போ நான் அதுக்கு ஒரு கதை சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து கதை சொல்லித்தான் புரிய வைக்கணும். சீனாவில் மன்னராட்சி நடந்துட்டு இருந்த ஒரு காலம். அங்கே லாவோட்சு அப்படின்ற ஒரு ஞானி வந்து அந்த டயத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கிறாரு. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து கம்யூனிஸ்ட் கண்ட்ரியாக மாறுந்து சமீபத்தில் தான். சீனா மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் கண்ட்ரின்னு நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் கண்ட்ரி வந்து ஒரு கம்யூனிசத்துக்கு கீழே இவ்வளவு தூரம் போயிருக்குது அப்படின்றது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்போ அந்த லாவோட்ஸு வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு ஞானியாக இருக்கிறாரு. அப்போது அந்த நாட்டினுடைய மன்னர், அப்போ வந்து மன்னராட்சி சைனாவில், அந்த நாட்டினுடைய மன்னர் என்ன நினைக்கிறாருன்னா, இவ்வளவு பெரிய ஒரு ஞானவானை வந்து நம்மளுடைய தலைமை நீதிபதியாக நியமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அப்போ தான் வந்து நாட்டில் வந்து நீதி நிலைநாட்டப்படும். இந்த மாதிரி ஒரு ஞானிகள் வந்து தலைமை நீதிபதி பொறுப்புக்கு வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீதி வந்து நிலைநாட்டப்படும், சரியான நீதி வந்து மக்களை சென்றடையும் அப்படின்னு நினைக்கிறாரு அந்த மன்னர். அப்போது லாவோட்சு கிட்ட வந்து கேட்குறாங்க. இவர் வந்து ஒரு நாடோடி, இவர்கிட்ட வந்து எதுவுமே கிடையாது. இவர் சாப்பிடுவார், மறுபடியும் ஏதோ தியானம் கூட பண்ண மாட்டார் அவர். ஏன்னா அவர் ஒரு ஜென் ஞானி. இப்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வந்து கேட்குறாங்க. வந்து கேட்டது, ஐயா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய தலைமை நீதிபதியாக நான் உங்களை நியமிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னா. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வரப்பா, எனக்கு அந்த மாதிரியான பதவியெல்லாம் வேண்டாம், நீ என்னை வந்து அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு கொண்டு வந்த அப்படின்னா உனக்கு தான் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாரு. இல்லையா, நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தலைமை நீதிபதியாக இருக்கணும், இது என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி விடாமல் கம்பல் பண்ணுறாரு மன்னர். அதுக்கு லாவோட்சு சொல்கிறாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ இயற்றின அந்த சட்டங்கள் படி தான் வந்து இந்த ஆட்சி முறையை நடத்திக்கிட்டு இருக்கிற, அதன்படி தான் வந்து இந்த நாடும் போயிட்டுருக்கு. ஆனால் நான் வந்து உன்னுடைய சட்டத்தை பின்பற்றுபவன் அல்ல.
உலக தர்மம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்கிறவன் நான். தர்மம்ங்கிறது வேற, சட்டம்ங்கிறது வேற. சட்டம்ங்கிறது வந்து சொசைட்டி, அதாவது ஒவ்வொரு சொசைட்டிக்கும் சட்டம் வந்து மாறும், ஒவ்வொரு மதத்துக்குமே இப்போ சட்டம் மாறுதுங்கிறான். அப்போது அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலக தர்மம் என்ன சொல்லுதோ அதை நான் ஃபாலோ பண்ணுறவன், நீ என்னை வந்து நீதிபதியாக நியமிச்ச அப்படின்னா நீ தான் கஷ்டப்படுவ பார்த்துக்க அப்படிங்கிறாரு. ரொம்ப வற்புறுத்துறான் மன்னன். சரின்னு சொல்லி போட்டு லாவோட்ஸு வந்து நீதிபதி ஆகிடுறாரு. லாவோட்ஸு நீதிபதி ஆன உடனே கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு என்னன்னா, சைனாவுடைய தலைநகர்லேயே மிகப்பெரிய, சைனாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறார். என்ன கம்ப்ளைண்ட்னா, அவங்க வீட்டிலேருந்து திருடு போயிருச்சுன்னு சொல்லி ஒரு திருடனை கூட்டிகிட்டு வந்து பிடிச்சி வந்து கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. நிறுத்தின உடனே லாவோட்ஸு கிட்ட அந்த வழக்கு வருது. திருடன் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. அவன் வந்து ஒரு பஞ்ச பராரியாக இருக்கிறான். இப்போ இவனுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. வாதம் நடக்குது. நடந்த உடனே லாவோட்ஸு வந்து கடைசியாக தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன தீர்ப்பு கொடுக்குறாருன்னா, இந்த திருட வந்தான் பார்த்தீங்களா திருடன், அவனுக்கு அந்த திருடனும் நினைச்சதுக்காக 6 மாச சிறை தண்டனை. இந்த திருட்டு கொடுத்தான் பார்த்தீங்களா இந்த பெரும் பணக்காரன், அவனுக்கும் அதே தண்டனை, 6 மாச சிறை தண்டனைங்கிற. கோர்ட்டே ஒரே அதிர்ச்சி ஆகி போயிடுது. இந்த வழக்காடு மன்றமே வந்து ரொம்ப அதிர்ச்சியில் இருக்குது. என்னடா திருட்டு கொடுத்தவனுக்கும் ஒரே தண்டனை, திருடனவனுக்கும் ஒரே தண்டனை, இது என்ன மாதிரியான நியாயம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே கடுமையாக அதிருப்தியாக பேசுகிறாங்க. அப்போ இந்த பெரும் பணக்காரன் வந்து லாவோட்ஸு கிட்ட முறையிடுது, இது என்ன அநியாயமாக இருக்குது, நான் தானே திருட்டு கொடுத்தவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு லாவோட்ஸு சிம்பிளாக ஒரு பதில் சொல்கிறாரு. இந்த நகரத்துடைய 50% செல்வம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஒரே ஒரு ஆள்கிட்ட 50% ஆஃப் அசட்ஸ் நீ வச்சிருக்கிற, பாக்கி இருக்கிற 99% மக்கள்கிட்ட பாக்கி இருக்கிற 50% இருக்குது. அவங்கிட்ட இல்லை, அதில் அவன் இல்லாதவன் உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டான். அப்போது அந்த செல்வம் பரவலாக்கப்படலை. செல்வம் பரவலாக்கப்படாததுனால நீயே வந்து அந்த செல்வத்தில் கிட்டத்தட்ட 50% ஆஃப் அசட்ஸை வந்து நீ வந்து பதுக்கிட்ட. அப்போ அவன் வந்து இல்லாதவன் எடுக்கத்தானே செய்வான். அப்போது அப்போ இப்போ நான் கொடுத்த தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பு தான். நீ வந்து அந்த பதுக்கல் பண்ணி வச்சிருக்கிற, ஸோ அப்போ உனக்கு வந்து 6 மாதம் சிறை தண்டனை வந்து கொடுத்தது சரிதான். இதில் நான் வந்து ரொம்ப கருணையாக உன் மேலே நடந்துட்டேன். என்ன கருணையாக நடந்துட்டேன்னு கேட்டேன்னா, உண்மையிலையுமே அவன் வந்து பசிக்காக இல்லாததுனால உங்ககிட்ட இருந்து திருட வந்தான். அவனை திருடுறதுக்கு தூண்டுனதே நீ தான். அப்போ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கணும், அவனை வந்து விடுவிச்சுட்டு அவனை வந்து விடுதலை பண்ணிட்டு உனக்கு 1 வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்கணும். அதுதான் சரியான தீர்ப்பாக இருக்க முடியும் அப்படின்னு லாவோட்ஸு வந்து பதில் சொல்கிறாரு. இப்போ இதுதான் இப்போ நம்ம நாட்டிலையும் நடந்துட்டு இருக்குது. என்னென்னா, 1% மக்கள்கிட்ட 45% செல்வம் குவிஞ்சு கிடக்குது. பாக்கி இருக்கிற 50% அந்த அசட்ஸ் வந்து பாக்கி இருக்கிற எல்லாத்துக்கிட்ட இருக்குது. அப்போது இந்த செல்வம் வந்து பரவலாக்கப்படணும். செல்வம் பரவலாக்கப்பட்டால் ஒழிய இந்த நாட்டினுடைய வளர்ச்சி வந்து கேள்விக்குறியாகவே தான் இருக்கும். இப்போ இன்ஃப்ளேஷன் போயிருச்சு, அவ்வளோ பர்சன்டேஜ் போயிருச்சு, இவ்வளோ பர்சன்டேஜ் போயிருச்சு, இன்ஃப்ளேஷன் கம்மியாயிருச்சு அப்படி. இதில் பாருங்கள் ஒரு காமெடி. இதில் இந்த ஹிந்து பிஸ்னஸ் லைனை, இப்போ நான் அந்த ஹிந்து பிஸ்னஸ் லைனை தான் வச்சுருக்கிறேன். என்னென்னா ஒரு பாயிண்ட் சம்திங் ரொம்ப கம்மியான ஒரு பாயிண்டில் தான் வந்து ஃபுட் அண்ட் பீவரேஜ் அந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்திங் அண்டு ஃபுட்வேர் இன்ஃப்ளேஷன் இந்த பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் தான் போட்டிருக்கிறான், அது ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அடுத்தது ஹவுசிங் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்களா. இது அடுத்தது தான் பயங்கர காமெடி. என்னென்னு கேட்டிங்கன்னா ஆயில் இன்ஃப்ளேஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற. ஆயில் இன்ஃப்ளேஷன் வந்து கம்மியாகலை, நீங்கள் கம்மி பண்ணவே இல்லை ஆயில் இன்ஃப்ளேஷனை, அது வந்து ஆர்டிஃபிஷியலாக கம்மி பண்ணி இருக்கிறீங்க. என்னென்னா எலெக்ஷன் வருது, ஸோ அதனால் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக அதை வந்து கம்மி பண்ணி இருக்கிறோம் நம்ம. அப்போது ஆர்டிஃபிஷியலாக ஃபியூல் இன்ஃப்ளேஷன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து ஒத்துக்கணும். அதாவது $140 பேரல் இருந்தப்போ வந்து நமக்கு 45 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடச்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அதை விட ரொம்ப கம்மியான விலையில் கச்சா எண்ணெய் விற்கிறப்போ நாம் வந்து என்ன விலை கொடுத்து பெட்ரோல் டீசல் வாங்குகிறோம் அப்படின்னு மக்களுக்கே தெரியும். அப்போது இந்த இன்ஃப்ளேஷன், இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்ஸ், இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை மையமாக வச்சு இவங்க எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயமே நமக்கு ஒன்றும் புரியலை, சரியாக விளங்கிக்கல. இல்லை நம்மளை மாதிரி பாமரர்களுக்கு அது விளங்காதோ, இதை பற்றி நம்ம வந்து கேள்வியும் கேட்கக்கூடாது, நம்மளுக்கு வந்து அது விளங்காதா அப்படின்னு பெரிய எக்கனாமிஸ்ட்டு, இந்த இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் படித்தவங்க, அது மாதிரி ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் போய் படித்தவன், அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் இந்த விஷயம் புரியுமோ அப்படின்ற விஷயம் தெரியல. நம்ம ஆளுக்கு வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது இல்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த இன்ஃப்ளேஷனுடைய இந்த பணவீக்கம் அப்புறம் இப்போ நம்ம இந்த பணவீக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த நம்ம வந்து அதிகமான பணம் போன மாதத்தை விட இந்த மாதம் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து பணவீக்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இந்த பணவீக்கம் வந்து தொடர்ந்து வந்து ஏறிட்டே தான் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்னா தங்கம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய ஏறிட்டே போயிட்டுருக்கு, ஏற்றம் ஏற்றம்னே ஓட்டிருப்பான். ஒரு 1000 ரூபா கம்மியாயிரும், 1000 ரூபா அதிரடி விலை குறைவு அப்படின்னா இந்த மாதிரி தான் இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா எல்லாமே. இப்போது இதனால் வந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? எந்த விதமான பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் வந்து முதல்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலை வாய்ப்புகள் அதிகம், உற்பத்தி அதிகமாகும் பொழுது வேலை வாய்ப்புகள் பெருக வேண்டும். வேலை வாய்ப்புகள் பெருகுனா தான் மக்கள்கிட்ட வந்து செல்வம் போய் சேரும். அந்த செல்வம் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா தான் PER- CAPITA, அதாவது தனிநபர் வருமானம் வந்து அதிகமாகும். தனிநபர் வருமானம் அதிகமானால் ஒழிய ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நீங்கள் 5வது பொருளாதாரம், 2வது பொருளாதாரம், 1வது பொருளாதாரம், 2030 நாங்கள் தான் நம்பர் 1, இது எல்லாமே வந்து ஒரு ஹம்பக். நீங்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்டு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷன் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த பிளானிங் கமிஷனுடைய தலைவராக இருந்த ஒருத்தர், அவரோட அந்த அவர் பேசுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா இருந்தால் இந்த நாட்டில் வந்து ஒரு குடும்பம் வந்து நிறைவடைஞ்சிடலாம், ஒரு நாளை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு 30 ரூபாய் நம்ம கையில் எடுத்துகிட்டு போவோம், ஒரு நாளை வந்து ஒரு ஆள் மேலே ஒரு நாளை ஓட்ட முடியுமான்னு பார்ப்போம். 10 வருஷத்துக்கு முன்னாலேயே சொல்கிறேன், வாய்ப்பில்லை. அப்போது நம்ம கிட்ட என்ன வளங்கள் இருக்குது, அந்த வளங்களை வச்சுட்டு நாம் வந்து எப்படி வந்து தன்னிறைவு பொருளாதாரமாக மாற முடியும் அப்படின்றத பார்க்கணும். இப்போ இந்த தன்னிறைவு பொருளாதாரம் அப்படின்னா என்னென்னா ஒன்றுமே இல்லை. இப்போ ஆக்சுவலாக ஒரு சில பருப்புகளை வந்து நாம் வந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன் பருப்பு நம்ம இறக்குமதி பண்ணணும்? நம்மக்கிட்ட தரிசு நில மேம்பாடுன்னு ஒரு விஷயம் வச்சுருக்கிறோம். அந்த தரிசு நிலங்களை ஏன் மேம்பாடு பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க? அதனால் என்ன பிரச்சனை? தரிசு நில மேம்பாடுனா தண்ணி பற்றாக்குறை, மழை வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து மழை வந்த காலத்தில் நாம் எப்படி அதை சேமித்து வச்சோமா? இல்லை. எப்படி வந்து இப்போ சென்னையில் வந்து ஒரு தடவை வெள்ளம் வரும், அடுத்த வருஷமும் அதே அதே அதுவாக வரும் அப்படின்ற ஃப்ளூட் வரும் அப்படின்றது இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் அதுக்குண்டான ப்ரிகாஷன் ஸ்டெப்ஸை வந்து பெருசாக வந்து அதை மெஷர் பண்ணி எடுக்கவே மாட்டான். என்னடா அது வருஷம் வருஷம் வந்துகிட்டே இருக்குது, மக்களுக்கே தெரியும், அவன் வந்துகிட்டே இருக்குது, அது போயிட்டே இருக்கிறோம். அப்புறம் நம்ம வாட்டுக்கு எவனை கோட்டு போடுவோமோ அவனை கோட்டு போட்டு போயிட்டே இருப்போம். இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம், நம்மளும் இதை பற்றி வந்து பெருசாக கவலைப்பட போகிறதில்ல.
இப்போது என்னென்னா இதுதான் வந்து இந்த PER- கேபிட்டா. இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் இதுதான். இது என்னென்னா இந்த PER- கேபிட்டா தனிநபர் வருமானம் உயராமல் இந்த நாட்டு வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா விடுறது, 10 மாதத்துக்கு 10 மாதத்தினுடைய லோவில் இந்த மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பைத்தியகாரம் பண்ணுறது. சரிங்களா? இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி, ஸ்டாக்கு என்டையர்லி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஒரு ஸ்டாக்ஸை வந்து அனலைஸ் பண்ணுவோம் அல்லது டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணிகிட்ருப்போம். நாம் ஏன் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா, இந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டை பார்க்க பார்க்க ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. ஏன்னா இவன் ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு மாதிரி ஹம்பக், அதாவது ஹைப் பண்ணியே ஒரு விஷயத்தை காட்டிகிட்டே இருக்கிறது. இப்போ நம்ம வளர்ந்துட்டோம் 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 அப்படின்னு சொல்லி போட்டு அதை அந்த மாதிரி ஒன்று ஹைப் பண்ணுறதை நாமளும் நம்புறமா என்னன்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி தொழில் பண்ணுறவனை கேட்டிங்கன்னா தெரியும் தொழில் என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். அப்போது நீங்கள் அவன் தனிநபர் வருமானத்தை உயர்த்தாமல் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை நீங்கள் வந்து வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லவே முடியாது. 1,72,000 ரூபா இப்போ நம்மளுடைய தனிநபர் வருமானம். 1,72,000 ரூபாயை 12ஆல் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா மாதத்தில் வந்து 14,000 ரூபா நாம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த 14,000 ரூபாய்ங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக எல்லா மனுஷனும் வந்து 14,000 ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்றது கணக்கு கிடையாது. ஒருத்தர் 500 ரூபாய்க்கு கூட சம்பாதிக்கலாம் வருஷத்தில். ஏன்னா அவனுக்கு அவனுடைய இது வந்து அதுதான் அப்படின்னா அவன் அதுவும் கூட சம்பாதிக்கலாம். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி கூட சம்பாதிக்கலாம். அந்த 5 அதையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் வந்து டிவைட் பண்ணி தான் வந்து இந்த இது வந்து ஆவரேஜ். சரிங்களா? இது வந்து ஆவரேஜான ஒரு கணக்கு வந்து நம்ம வந்து மாதத்தில் 14,000 ரூபா, அதாவது 1,72,000 ரூபா நம்மளுடைய வருஷ வருமானம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா PER- கேபிட்டா இது வந்து 1,72,000. இது வந்து நம்ம வந்து இப்போ 129வது இடத்துல இருக்குது இந்தியா PER- கேபிட்டாவில். 5வது மிகப்பெரிய பொருளாதாரம், தற்போதைக்கு 5வது மிகப்பெரிய பொருளாதாரம், முதலிடத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும் 5வது மிகப்பெரிய பொருளாதாரம் வந்து PER- கேபிட்டா வந்து இந்த நிலைமையில தான் இருக்குது. இப்போது இந்த ஹிந்து பிஸ்னஸ் லைனில் வந்த இந்த விஷயத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேசணும்னு நினச்சேன். பார்க்குறவங்க பாருங்கள், ஏன்னா இது வந்து பெருசாக இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காது உங்களுக்கு. பாருங்கள், பார்த்துட்டு நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை முடிஞ்சால் Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ நம்ம இனி அடுத்த வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து 4வது வருஷத்துக்குள்ளே அடி எடுத்து வைக்க போகிறோம். இனி அடுத்து தொடர்ந்து வந்து நாம் வந்து ஸ்டாக்ஸை பற்றின வீடியோக்கள் வழக்கம் போல் நேரம் கிடைக்கிறப்போல்லாம் வந்து நாம் கண்டினியூவாக போடுவோம். பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாம் என்ன தான் இந்த ஸ்டாக்கை வாங்குங்க அந்த ஸ்டாக்கை வாங்குங்கன்னு சொன்னாலும் நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்கை வந்து வாங்குங்க. இது முழுக்க முழுக்க எங்களுடைய பர்சனல் வியூஸ்.
நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில், உங்களுக்கு உபயோகமான ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.